நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த 2025வது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரக பெயர்ச்சிகளுமே இந்த வருஷம் இருக்குங்க. குறிப்பாக சனி பெயர்ச்சி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குங்க. இதில் வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க. இதில் வந்து சனி பெயர்ச்சி முதல்ல வருது. அதாவது 29/3/2025 சனிக்கிழமையிலேயே சனி பெயர்ச்சி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க. அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா 14/5/2025 புதன்கிழமை வந்து குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். குரு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாருங்க. சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. ராகு கேது பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா 18/5/2025 இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க. ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும், கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் வராருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பெயர்ச்சிகள், முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது, மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது. அதனால இந்த வருடம் எல்லா ராசியினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலன்களை பார்ப்போங்க. ரிஷபராசிக்கான ராசியாதிபதி வந்து சுக்கிர பகவானுங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்க ஒயிட் காலர் ஜாப்ல இருப்பாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்கிட்டையுமே நல்லா பழகுவாங்க. யார் எப்படி அப்படிங்கிறத பார்த்த மாத்திரத்தில் வந்து ஒருத்தங்களை கண்டுபிடிக்கணும்னா அது ரிஷபராசிக்காரங்களால சூப்பராக முடியுங்க. இவ்வளோ சிறப்பான இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கடந்த ஒரு வருட காலமாக, 1.5 வருட காலமாகவே ரிஷபராசிக்காரங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா சனி 10ஆம் இட கர்மஸ்தானங்க. அது மட்டும் இல்லாமல் குருவும் ஜென்மத்தில் அமர்ந்துட்டு நிறைய ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த 2025 உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான காலமாக ஆரம்பிக்க போகுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிகளில் மிகச்சிறப்பான பலனை பெறக்கூடிய ராசிகளில் உங்களோட ராசியும் ஒன்றுங்க. இதில் வந்து குரு வந்து மே மாதத்தில் உங்களோட ராசியில இருந்து 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு போகிறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலேருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. இது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறாருங்க, சுகஸ்தானத்துக்கு.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சூப்பருங்க. 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு லாப சனியாக போகிறார். இதுவும் சூப்பரான அமைப்பு. எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்ததோ அந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த வருடத்துக்கு பிற்பகுதியில் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து பணவரவு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வருடத்தோட முதல் பகுதியில் வந்து சனி பகவானால் உங்களுக்கு நல்ல ஒரு லாப சனி அந்த மாதிரி ஒரு பணவரவு. அதே மாதிரி குருவும் நல்ல பணவரவு கொடுக்குற மாதிரி இருக்காரு. ஆனால் அரசு ஊழியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து இந்த வருடம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கலவையான பலன்கள். கலைத்துறையில் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு பேர், புகழ், பட்டம், பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களோட அங்கீகாரம், உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வேற்று மொழி மதத்தினரால் உங்களுக்கு ஒரு ஆதாயம்ங்க. வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்க, சொத்து வாங்குறதுக்குலாம் ரொம்ப சூப்பரான காலகட்டமாக இருக்குது. ஒரு உத்தியோகம் மாறலாமான்னு கேட்டால் உங்களுக்கு உத்தியோகம் மாறுறதுக்கு, தொழில் தொடங்குறதுக்கு, இது எல்லாத்துக்குமே நேரம் நல்லா இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். பழைய கடன் தீருங்க. பழைய கடன் தீர்ந்து புதுசாக ஒரு கடன், அந்த கடனையும் நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இந்த வருஷம் இருக்கும். சொத்து சம்மந்தப்பட்ட வழக்கு, தேவையில்லாத ஒரு கோர்ட்டு கேஸ், சம்பவ வழக்கெல்லாம் உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். நீண்ட நாள் வியாதி ஏதாவது இருந்துச்சுன்னா அது குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. பேசும்போது மட்டும் வருடத்தோட முற்பகுதி வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட பழைய விஷயத்தெல்லாம் இழுத்து வச்சுக்கிட்டு சண்டை போடக்கூடாதுங்க. இந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருங்க. இப்போ ஒவ்வொரு கிரகமும் எந்த மாதிரியான பலனை உங்களுக்கு வந்து தரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருடத்தோட ஆரம்பத்திலேருந்து ஜென்மத்தில இருந்து சில சில குழப்பங்களை கொடுத்துட்டு இருந்தாலும் வருடத்தோட பிற்பகுதியில் குரு பகவான் அருமையான இடமான தனஸ்தானத்துக்கு வர்றாருங்க. பணவரவு நல்லா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. ஆனால் புதுசாக எதுவும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. செஞ்சு கொடுங்க, அடுத்தவங்களுக்கு வேண்டான்னு சொல்லலை. ஆனால் நான் இதை செஞ்சு உங்களுக்கு கொடுத்தே தீர்வேன் அப்படின்னு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அது உங்களால் வந்து ஒரு உங்களுக்கு பெரிய டென்ஷன் அது கொடுத்துரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் அவங்களோட சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தோட சேர்ந்து சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட பேச்சை வாக்கை மூலதனமாக கொண்டு செயல்படுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ குரு வந்து 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 6ஆம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானம், உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலையில இருந்து வந்த பிரச்சனை, வேலை கிடைக்கவே இல்லைங்க அப்படின்னு ரொம்ப வருஷமாக வேலை தேடி அலைஞ்சு விட்டுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான காலங்க.
இல்லை எனக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல, ஏதோ கிடச்சிது, குடும்ப சூழ்நிலைக்காக நான் அந்த வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கும் இப்போ கோச்சார ரீதியாக உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நான் வேலை நல்ல நல்ல கம்பெனியில் தாங்க இருக்கேன், எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், அதுக்கான பலன் எனக்கு கிடைக்கலைங்க, எப்போ தான் எனக்கு அது கிடைக்கும்? அதுவும் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வருடத்தோட பிற்பகுதியில். அதனால் உங்களோட ஹார்ட் ஒர்க்லேருந்து எப்பயுமே நீங்கள் தவறாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வச்சுக்கோங்க. அந்த ஐடென்டிக்கான பலன் உங்களுக்கு வந்து கம்பல்சரி உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளோட தொல்லை. உங்களுக்கு முன்னாடி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க. அவங்களே வந்து உங்களுக்கான எதிர்காலத்துக்கான ஒரு விஷயங்களை பறிக்கிற மாதிரியான ஐடியாலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை உங்களையே இந்த கிரக அமைப்புகளை ஐடென்டிஃபை பண்ணி காட்டி அவங்கள வந்து நீங்கள் விலகி வச்சுருவீங்க. எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அவங்க ப்ரமோஷன் ஆகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் உங்கள் தொழிலுக்கு ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் ப்ரமோஷன் வந்து கட்டாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி உடல் நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பழைய ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தேன்னா இப்போ குணமாகறதுக்கான அமைப்பு இருக்குங்க. இருந்தாலும் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. அடுத்து 8ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வைப்படுதுங்க. 8ஆம் இடத்துல குரு பார்வை நீண்ட நாள் வியாதி குணமாகும். இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் வரும். ஒரு சிலர்லாம் இன்சூரன்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கும். அந்த கேஸ்லாம் இப்போ சாதகமாக முடிஞ்சு அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. 8ஆம் இடத்துக்கும் திருமணத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதே வந்து வாழ்க்கை துணையோட 7க்கு 2 வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானம். அப்போ உங்களோட வாழ்க்கை துணையோட குடும்பம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்துல இருக்க பார்வைப்படக்கூடிய இந்த குரு வந்து உங்களுக்கு அருமையாக அமைச்சு தராருங்க. அடுத்து வந்து 10ஆம் இடத்துல குருவோட பார்வைப்படுதுங்க. 10ஆம் இடத்துல குருவோட பார்வை தொழில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தொழிலுக்காக நீங்கள் எடுத்துக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு தாராளமாக தொடங்கலாம். ஆனால் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கிட்டு இது பண்ணுங்க. நான் வந்து ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கேங்க, பார்ட் டைமாக இன்னொரு ஜாபோ இல்லை ஒரு பிஸ்னஸோ பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். அதுவும் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு நல்ல முதலீடு, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் கிடச்சி அதன் மூலியமாக ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. அதே தொழில் ஸ்தானத்தை ராகுவும் பார்க்குறாருங்க. ராகு வந்து அந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். ராகு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறனால தொழில் சம்மந்தப்பட்டு வெளியூரில், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் நீங்கள் புதுசாக பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிறது, இல்லை உங்கள் சொந்த ஊர்லேருந்து வெளிநாட்டில் போய் வேலைக்கு போகிறது, அங்கே போய் உங்கள் பிஸ்னஸை தொடங்கக்கூடிய அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு. இது எல்லாம் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு செய்வாருங்க. ஆனால் வாகனங்கள் வந்து போகிறதுல மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் கேது 4ஆம் இடத்துல இருக்காருங்க. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு தடவை ஒரு செக்கப் கூட்டு போயிட்டு வந்துடுறது ரொம்ப நல்லது.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு அருகில் வீடு கட்டுறது ஒரு அமைப்பு கிடைக்கும். வந்து குறிப்பாக எப்படிங்க, விநாயகர் கோவில் பக்கத்தில் இருக்கும், அங்கே இருக்கிற ஒரு நிலத்துல வீடு கட்டுற அமைப்பு ஒரு சிலருக்கு இந்த வருடம் வந்து கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்கள் வாகனத்தில் கார்லேயோ இல்லை உங்கள் பைக்லேயோ வந்து ஒரு விநாயகரோட படத்தையோ இல்லை ஒரு ஸ்டாச்சுவோ குட்டியாக வச்சுக்கிறது உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பாக வந்து இருக்குங்க. அவங்க இன்னும் இந்த அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டேன். அது வருடத்தோட பிற்பகுதி ரொம்ப அட்டகாசமாக இருக்க போகுது. இருந்தாலும் இன்னும் வந்து இந்த வருடத்தை சிறப்பாக்கிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. உளுந்து தானம் அடிக்கடி பண்ணுங்க. அது விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு குரு எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு, அது என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள், திருமண விஷயமாகட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புதிய ஒரு வருடமாக, அற்புதமான வருடமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.